Hello friends, welcome to Multi Branded Used Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இந்த வாரம் என்னென்ன கார்ஸ் எல்லா பிராண்ட்லேயும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட் க்ரூஸ். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், டீசல் வேரியண்ட் வண்டி. பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. Air bag, A B S, alloy wheel, இந்த மாதிரி ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வருது. பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி, நல்ல லக்ஸுரி வண்டியும் கூட. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐ டென், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. டச் ஸ்க்ரீன், ஆடியோ சிஸ்டம் வருது ஆண்ட்ராய்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் வந்துடுது. எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதி வெர்ஷா, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர் இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்துடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் வருது. இது ஒரு செவன் சீட்டர் வண்டியும் கூட. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Fiat லினியா. ஸோ இது நல்ல ஒரு செடான் டைப் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு பெட்ரோல் வண்டியும் கூட. பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். பவர் ஸ்டேரிங், பவர் வண்டி, லெதர் சீட்ஸ் இந்த மாதிரி வந்துடுது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாட்டா மான்சா. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. ஸோ அந்த லினியாவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டி தான், ரெண்டாயிரத்தி பத்து மாடல். பட் இருந்தாலும் இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மி, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வருது. பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு leather seats, power steering, power window எல்லாமே வந்துடும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாட்டா விஸ்டா, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், டீசல் வேரியன்ட் வண்டி. பேப்பர்ஸ் போன மாதம் தான் முடிஞ்சுது, கரண்ட்டில் இல்லை. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி சாரி எண்பத்தி ஒம்பதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டொயோட்டா கொரோலா, பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸோ நல்ல மார்க்கெட்டில் இருக்க வண்டி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் தான், ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான் வருது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா A B S, air bag, alloy wheel, இந்த மாதிரி ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்க வண்டி கூட. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாட்டா இண்டிகோ. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர்ஸ் வந்து இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டியும் கூட, திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துடுது. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு Normal window, power steering, leather seats, உள்ள இன்டீரியரில் நல்லாயிருக்கும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வருது. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல் வேரியன்ட் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி இது. ஸோ இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வருது. பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா power steering, power window, leather seats எல்லாமே வந்துடுது. அடுத்து ஒரு அருமையான வண்டி ரெனால்டு லோகன். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் டீசல் வேரியன்ட் வண்டி, பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்க வண்டி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. நூ ஒன்று நாற்பத்தஞ்சு வருது. ஹுண்டாய் எலன்ட்ரா. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி, டீசல் வேரியன்ட் வண்டி. இது நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு alloy wheel, air bag, A B S, நல்லா லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் வண்டின்னு சொல்லலாம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருது. செவர்லெட் பீட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்க வண்டி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. ஹுண்டாய் அசன்ட் வந்து பாருங்கள், ரெண்டு வண்டி இருக்குது. ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு, ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா அந்த ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வருது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வருது ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ரெண்டுமே பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டுமே பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இந்த வாரம் நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்றதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ.